ரொம்ப தூரம் கார்ல நீங்க டிராவல் பண்ண போறீங்களா? அப்படி கார்ல டிராவல் பண்ண போற மாதிரி இருந்தா நான் சொல்ற இந்த பத்து பொருட்களை தயவு செஞ்சு எடுத்துட்டு போயிடாதீங்க. என்னென்ன தெரிஞ்சுக்கலாமா? First, cigarette lighters. இது ரொம்ப சீக்கிரத்திலேயே தீப்பிடிக்கக்கூடிய ஒரு எரிபொருளுங்க. காருக்குள்ள இருக்கிற அதிக வெப்பநிலை லைட்டர்ல இருக்கிற வாயுவை விரிவடைய செய்யலாம். ஸோ கார் ஹீட் ஆகும்போது எரிபொருள் வெளியேறி வெடிச்சு சிதற வாய்ப்பு இருக்கு. So be careful. ரெண்டாவது பர்ஃப்யூம், டியோட்ரண்ட், ஹேர் ஸ்ப்ரே. இதுல அழுத்தப்பட்ட வாயுக்கள் இருக்கும். ஸோ ரொம்ப தூரம் நீங்க கார்ல டிராவல் பண்ணும்போது காருடைய என்ஜின் சூடாகும். இதனால பாட்டில் அடைக்கப்பட்டிருக்கிற வாயுக்கள் வெடிச்சு காருக்கும் அதுல டிராவல் பண்றவங்களுக்கும் சேதத்தை உண்டாக்கலாம். மூணாவது மூக்கு கண்ணாடி. பலரும் மூக்கு கண்ணாடிகளை காருடைய டேஷ்போர்ட்ல வைப்பாங்க. ஸோ காருக்குள்ள இருக்கிற கடுமையான வெப்பம் பிளாஸ்டிக் ஃப்ரேமை சிதைக்கவோ அல்லது உருக்கவோ செய்யலாம். கண்ணாடியில இருக்கிற லென்ஸ் பூச்சிகளையும் சேதப்படுத்தலாம். ஃபோர்த், பவர் பேங்க் அல்லது போர்ட்டபிள் சார்ஜஸ். பவர் பேங்க்ல லித்தியம் அயன் பேட்டரிகள் இருக்குங்க. ஸோ இது தீவிர வெப்பநிலைக்கு உணர்திறன் கொண்டது. ரொம்ப தூரம் ஓடுற கார் சூடாகி அதோடைய பேட்டரியை சேதப்படுத்தலாம். அதை வீங்க வச்சு தீப்பிடிக்க கூட காரணமாகலாம். அஞ்சாவது பிளாஸ்டிக் தண்ணீர் பாட்டில்கள். தொலைதூர பயணத்துல பழைய பிளாஸ்டிக் தண்ணீர் பாட்டில்கள் அதிக வெப்பத்துக்கு உள்ளாகும். பிளாஸ்டிக்ல இருக்கிற சில ரசாயனங்கள் காரின் அதிக வெப்பத்தால பாட்டில் இருக்கிற தண்ணீர்ல கசஞ்சிடும். இது உடல் ஆரோக்கியத்துக்கு நல்லதே கிடையாது. ஆறாவது மருந்துகள். பெரும்பாலான மருந்துகளை குறிப்பிட்ட அறை வெப்பநிலையில தான் வைக்கணும். காருக்குள்ள உருவாகிற அதிக வெப்பம் மருந்துகளுடைய வேதியியல் அமைப்பை மாற்றி அதை குறைவான செயல்திறன் கொண்டதாகவோ அல்லது தீங்கு விளைவிப்பதாகவோ உண்டாக்கலாம். உதாரணத்துக்கு சொல்லணும்னா இன்சுலின், அது ரொம்ப ஹீட் ஆச்சுன்னா பயனற்றதா மாறிடுங்க. ஏழாவது பீர் அல்லது சோடா பாட்டில்கள். இது அதிக வெப்பத்தின் காரணமா வெடிக்கலாம். ஏன்னா இதுல கார்பனேற்றப்பட்ட பானங்கள் இருக்கு. எட்டாவது இசைக்கருவிகள். அதிக வெப்பநிலை மாற்றங்கள் கிட்டார், வயலின் அல்லது கிளாரினெட்டுகள் போன்ற இசைக்கருவிகள் இருக்கிற மரத்தை விரிவடைய செஞ்சு சுருங்க செய்து இதனால உங்களுடைய மியூசிக் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் சேதமடையலாம். ஒன்பதாவது பால், இறைச்சி, சாக்லேட். நீண்ட தூரமா நீங்க தொலைவு பண்ணும்போது கார் ஒரு சூடான அடுப்பு மாதிரி ஆகி அந்த உணவுப் பொருள் எல்லாம் கெட்டு போறதை துரிதப்படுத்துது. ஸோ இது பாக்டீரியா வளர்ச்சிக்கு வழிவகுத்து அந்த உணவை உண்ணும்போது விஷமா மாத்திடும். Finally sunscreen. அதிக வெப்பநிலைக்கு உள்ளாகும் போது சன்ஸ்கிரீன்ல இருக்கிற சேர்மங்கள் உடைஞ்சு போயிடுங்க. இதனால சூரியனுடைய தீங்கு விளைவிக்கும் புற ஊதா கதிர்கள் இருந்து சருமத்தை பாதுகாக்கிறதுல சன்ஸ்கிரீனின் செயல்திறன் குறைஞ்சிடும். சமயத்துல டின்கள் அடைக்கப்பட்டிருக்கிற சன்ஸ்கிரீன் வெடிக்க கூட செய்யும். ஒருவேளை தவிர்க்க முடியாத காரணங்களால மேல சொன்ன பொருட்களை நீங்க கார்ல எடுத்துட்டு போயே ஆகணும் அப்படின்ற ஒரு பட்சத்துல இருந்தா அதை காருடைய டேஷ்போர்ட் அல்லது சீட் அல்லது நேரடி சூரிய ஒளிப்படும் எந்த இடத்துலையும் வைக்காதீங்க. ஒரு பையில கனமான போர்வைகளை சுத்தி வச்சு காருடைய இருக்கைக்கு அடியில வைங்க. காரை இடையில நிறுத்தி இறங்குனீங்க அப்படின்னா கையோட பவர் பேங்க், பர்ஃப்யூம் இதெல்லாம் எடுத்துக்கோங்க. மூக்கு கண்ணாடியை தனியா வைக்காம அதுக்குரிய பெட்டியிலையும் வச்சுக்கோங்க. உணவுப் பொருட்கள் கொண்டு போறீங்க அப்படின்னா சீக்கிரமா சாப்பிட்டு முடிச்சிடுங்க.